Om Sakthi Nattu Vaithiya Salai.
வணக்கம், என் பேர் சவுண்டப்பன், குமராபாளையத்துலேருந்து வரேங்க. நான் முழங்கால் வலியால் ரொம்ப நாளாக துடிச்சிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க, கட்டு கட்டினேன். ஆனால் சரியே வரல. அப்புறம் இந்த மாதிரி சொன்னாங்க, இங்கே ஒருத்தர் செய்கிறாரு வெள்ளரவெள்ளியில், போங்க நல்லாகும்னு சொன்னாங்க. நானும் வந்து நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் வந்து செஞ்சார். இப்போ செஞ்சு 2 வருஷத்தில் எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ரொம்ப நல்லாகி போச்சு. ஆஸ்பத்திரிக்கெலாம் போனது வேஸ்ட்டாகி போச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் இந்த கை வலி எடுத்துக்கிச்சிங்க. இப்போ கை வலிக்கு மறுபடியும் வந்திருக்கிறேன். அவர் நல்லா செய்கிறாரு நம்பிக்கையோடு தான் வந்தேன். இப்போ மறுபடியும் செஞ்சு விட்ருக்காரு. இங்கே வந்தால் நல்லாகும். நல்லா ஆயிடுச்சுன்னு விட்றாதீங்க. 5 வருஷத்துக்கு மறுபடியும் பிரச்சனை வந்ததுன்னா வந்து காட்டுன்னு சொல்லிக்கிறாரு. நமக்கு 5 வருஷத்துக்குள்ளே வந்து காட்டினா ஃப்ரீ தான். நாம் அங்கேருந்து போக்குவரத்து செலவு பண்ணிவிட்டு வரணும், அவ்வளோதான். அதுக்கு செலவு பண்ணிட்டு வராத விட்றாதீங்க.
Om Sakthi Nattu Vaithiya Salai, 4 tower அருகில், Kandasamy mill, Vellarivelli, Edappadi. Cell 9659950399, 6385922066. எங்களுடன் இணைந்து எலும்புகளை இளமையாக்குங்கள், முதுமையை விரட்டியடிப்போம்.